நண்பர்களே, சூப் ரெடி ஆயிருச்சு. லேசாக தண்ணியில் கலந்து அப்படியே தூவி ஊற்றிக்கணும் உப்பு. நல்லா இருக்குங்க, சூப் அருமையாக இருக்குது. நண்பர்களே, murungaikeerai சாப்பிடலாம் வாங்க. வணக்கியாச்சு. இந்த மாதிரி செஞ்சு அப்படியே சாப்பிடலாம். மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, முருங்கை இலை. இதை நம்ம நிறைய பேர் இதை வந்து ஒதுக்குறோம். நண்பர்களே, இதெல்லாம் வந்து வெளிநாடு போய் இது வந்து மாத்திரையாக மாறி திரும்பவும் நம்மளுக்கு வந்து இது மருந்தாக வருதுங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம சாப்பிட மறந்துட்டோம். இந்த முருங்கை இலையின் மருத்துவம் பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கை இலையை வந்து இந்த நெய்யில் வதக்கி சாப்பிட்டா இரத்த சோகை உள்ளவர்கள் உடம்பில் ரத்தம் வந்து அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, முடி நீளமாக வளருதுங்க. நரமுடி, தோல் நோய், வாய்ப்புண், வயிற்றுப்புண்ணு, தலைவலி ஆகிய நோய்களும் இந்த முருங்கைக்கீரையில் குணமாகுதுங்க. மற்றும் மேல் கை கால் வலி, அப்புறம் சர்க்கரை நோய் வந்து இது அருமையான ஒரு மருந்துங்க. இதை வந்து தொடர்ந்து நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம இதை சாப்பிடக்குள்ள பல வியாதிகள் இது வந்து குணமாகுதுங்க. இதில் வந்து அதிகமாக இரும்பு சத்து இருக்குதுங்க. நண்பர்களே, இதை வந்து நம்ம இப்போ சூப்பு வைக்க போகிறோம். எப்படி இதை சூப்பு வைக்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம இந்த இலையை வந்து இந்த மாதிரி உருவிக்கணும். உருவி இதை சூப்பு வைக்கணும். இதனுடைய குச்சிகளும் குச்சியிலையும் வச்சு நம்ம சூப்பு வைக்கலாம். அந்த குச்சியிலையும் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. அந்த குச்சியை நம்ம எரிஞ்சிடக்கூடாது. அந்த குச்சியை சிறு சிறுசாக நறுக்கி இலையை விட அதீத சக்தி வந்து இந்த குச்சியில் நம்ம இருக்குதுங்க. உடம்பு வந்து ரொம்ப குண்டாக இருக்கிறையா இந்த சூப்பு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடம்பு ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் இல்லை அதுக்கு சேர்த்தியா கூட தப்பே இல்லை. நீங்கள் கண் கூட பார்க்கலாம். உங்கள் உடம்பு வந்து குறையிறத வந்து நீங்களே பார்க்கலாம். முருங்கை அந்த குச்சியை வந்து சிமுறை வந்து நம்ம இந்த மாதிரிக்கு கட் பண்ணிக்கணும். முருங்கையில குச்சி வந்து நம்ம கட் செஞ்சாச்சு. பச்சை குச்சி நல்லா பூராமே கட் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம சூப்பு வைக்கிறது எப்படி பார்க்கலாம் வாங்க. தண்ணியில் போட்டு நல்லா அலாசிக்கணுங்க. தலை அந்த குச்சி கிச்சி எல்லாமே நல்லா நம்ம அலாசி எடுத்துக்கணும். குச்சி நல்லா குச்சி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். தண்ணி தண்ணி விட்டு நல்லா குச்சியை நல்லா அலாசி எடுத்துக்கோங்க. அலாசி எடுத்தாச்சு. இது வந்து குச்சியெல்லாம் வந்து போட்டாச்சுங்க உள்ள. நீ அடுத்து தலை இலை வந்து அதுக்குள்ளே போடணும். குச்சிக்குள்ளே கொஞ்சம் இலை போடணும். அடுத்தது பூண்டு அப்படியே உள்ளார போட்டுறணுங்க. அடுத்தது சீரகம் போட்டுறணும். அப்படியே உள்ளே கொட்டிடணும். அடுத்து தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கணுங்க. தேவையான அளவு ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றியாச்சு. நீ அடுத்தது வெந்த பின்னாடி தான் இறக்குறப்போ உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் நம்ம போடணும்.
நண்பர்களே, சூப் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள்.
நல்லா மூடி வச்சு தான் அதை கொதிக்க வைக்கணும். நல்லா சத்துக்கள் வெளியே போயிடும். இது கொஞ்சம் மஞ்சத்தூள் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மஞ்சத்தூள் போடணும். அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு பெப்பர் பொடி போடு போடு பெப்பர் பொடி ஒரு முக்கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூனாட்டு போட்டுக்கலாங்க. நல்லா காரமாக நல்லாயிருக்கும். கடைசியாக போட்டுட்டு ஒரு அலசு அலசி விட்டு நம்ம அப்படியே எடுத்து மூடி வச்சு இறக்கி சூப் ரெடி. மக்களே, நீ அடுத்தது வந்து நம்ம அந்த கீரை முருங்கை கீரை எப்படி வணக்கிறது அப்படிங்கிறத ஒரு இது பாருங்க, பார்க்கலாம். சூப்பு அப்புறம் குடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் தேங்காய் எண்ணெய் நாங்கள் ஊற்றிருக்கோம், போதுமான அளவு. கடுகு, வெங்காயம், அடுத்து வெங்காயம் வணங்கிருச்சு, வெங்காயம் கருவேப்பிலை, அடுத்தது மிளகாய், அடுத்தது முருங்கை இலை, முருங்கைக்கீரை, தேவையான அளவு உப்பு, லேசாக தண்ணியில் கலந்து அப்படியே தூவி விட்டுக்கோணும். உப்பு போட்டு நல்லா வதக்குனா முருங்கைக்கீரை ரெடி. இது கூட நம்ம தேங்காய் துருவி கொட்டி செய்யலாம். ஆனால் நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு பிடிக்காதனால அதை நாங்கள் திருவி கொட்டலை. நண்பர்களே, முருங்கை சூப் ரெடிங்க. இல்லை சூப் வச்சு குடிக்கிறப்போ உடம்பு குண்டாக இருக்கிறவங்களுக்கு உடம்பு இளைக்கும். அதே முருங்கைக்கீரையை வணக்கி சாப்பிடக்குள்ள உடம்பு வந்து பலம் பெறும், ஆண்மை சக்தி அதி அதிகரிக்கும். நல்லா இருக்குங்க, சூப் அருமையாக இருக்குது. நண்பர்களே, இப்போ முருங்கை சூப் சாப்பிடலாம் வாங்க. நண்பர்களே, முருங்கைக்கீரை சாப்பிடலாம் வாங்க. வணக்கியாச்சு. இந்த மாதிரி செஞ்சு அப்படியே சாப்பிடலாம். சூப்பராக இருக்குதுங்க. வெங்காயம் மிளகாய் போட்டுருக்குங்க, அருமையாக இருக்குது.